கடவுள் நாயை கூப்பிட்டாரு. நாயே நீ குலைச்சிக்கிட்டு இருக்க, அப்படி காவல் காக்கிற, உனக்கு ஒரு முப்பது வருஷம் உன்னுடைய வாழ்க்கையை தரேன். ஐயோ முப்பது வருஷமா சாமி, பத்து வருஷம் போதும் அப்படின்னு. சரி போ, பத்து வச்சுக்கோ அப்படிங்கிறார். அப்புறம் மாட்டை கூப்பிடுது. மாட்டை கூப்பிட்டு, மாடே நீ பால் கறக்கிற, நிறைய மற்றவங்களுக்கு இதில் விவசாயத்தில் வேலை செய்கிற, அதனால் நீ என்ன பண்ணுற, ஒரு அறுபது வருஷம் வாழு. ஐயோ சாமி அறுபது வருஷமா, என்னால் முடியாது முடியாது, எனக்கு இருபது வருஷம் போதும் அப்படின்னு சொல்லிட்டுது. அப்புறம் குரங்கு கூப்பிடுறாரு. குரங்கு நீ அங்கே குதிக்கிற இங்கே குதிக்கிற, எல்லா விதமான ட்ரிக்கு சிரிக்க வைக்கிற எல்லாரையும், அதனால் நீ என்ன பண்ணுற, நீ ஒரு இருபது வருஷம். ஐயோ இருபது வருஷம்லாம் முடியாது சாமி, எனக்கு பத்து வருஷம் போதும். அடுத்தது மனுஷன் வந்தான். மனுஷன் வந்தால், அப்பா நீ என்ன பண்ணுற, குழந்தை யாரும் விளையாடுற, சாப்பிட்ற, தூங்குற, கல்யாணம் பண்ணிக்கிற, சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிற, உனக்கு ஒரு முப்பது வருஷம் கொடுக்குறேன். ஆ என்ன சாமி இது பத்துமா எனக்கு, இந்த நாய் வேணான்னு சொல்லிச்சு பாருங்க, அதில் ஒரு பத்து வருஷம் கொடுங்க. இந்த மாடு வேணான்னு சொல்லிச்சு பாருங்க, அந்த இருபது வருஷத்துக்கு கொடுங்க. இந்த குரங்கு வேணான்னு சொல்லிச்சு பாருங்க, அதில் இருபது வருஷத்துக்கு கொடுங்க அப்படின்னா. அப்படியா சரி, அப்படியா ஆகட்டும். யோசிச்சு பாருங்க, மனிதன் தன்னுடைய முப்பது வயசு வரைக்கும் தான் வாழ வேண்டிய மகிழ்ச்சியான வாழ்க்கையை நல்லா தின்னு உறங்கி தூங்கி விளையாடிக்கெல்லாம் பண்ணுறான். அதுக்கப்புறம் பத்து வருஷம் என்ன பண்ணுறான், இந்த மாடு சுமக்கிற மாதிரி ப இருபது வருஷம் மாடு மாதிரி மாங்கு மாங்குன்னு வேலை செய்கிறான். அதுக்கப்புறம் பத்து வருஷம் குரங்கு மாதிரி ட்ரிக் பண்ணுறான். கடைசியில் பத்து வருஷம் நாய் மாதிரி இருக்க வேண்டியிருக்குது. அதனால் யோசனை பண்ணி பாருங்க, பேராசை தானே இது. சாதாரணமாக புரியத்துக்காக சொல்லக்கூடிய கதையாக இருந்தாலும் நமக்கு ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது அல்லவா? என்றைக்குமே நம்ம கவனமாக இருக்கணும், பேராசைப்படக்கூடாது. வணக்கம்.